Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் நீ எதிர்பார்த்த தகவல் உன்னை தேடி வரப்போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நீ வாழ்க்கையில் பெறக்கூடிய ஒவ்வொரு வழிகளும் ஏதோ ஒன்றை உனக்கு உணர வைக்கத்தான் செய்யும். நான் சொல்வது சரிதானே? ஏனென்றால் நீ பட்ட ஒவ்வொரு காயமும் உன்னை பக்குவப்படுத்தும். அதனால் நீ எடுக்கக்கூடிய எந்த முயற்சியிலும் மனம் தளராமல் தொடர்ந்து சென்று கொண்டே இரு. இதோ உன்னை தாங்கிக் கொள்ள உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ உன்னோட வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பிப்பார். நீ அனுபவித்த ஒவ்வொரு வழியும், நீ கடந்து வந்த ஒவ்வொரு சூழலும் உன்னை முன்னோக்கி கொண்டு போகக்கூடியதாகத்தான் இருந்திருக்கும். இதோ என் செல்ல பிள்ளையின் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி உனக்கு எல்லாம் ஜெயம்தான். நீ கடந்து போன கடினமான நாட்களிலும் நீ என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் உபசரித்து எனக்கு உணவு படைத்த உன்னை என் நினைத்தால் என் கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து வருகிறது. சாயிருக்க எனக்கு துன்பம் வந்துவிடுமா என்ற உன்னுடைய தைரியத்தை நினைத்தால் உன்னை நான் பாராட்ட தூண்டுகிறது என் செல்லமே. உன்னுடைய இந்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. ஏனென்றால் நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதை இப்போது விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மேலும் அது கனி கொடுக்கும் காலமாக உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு. ஆம் செல்லமே, இதோ உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புமாக இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதத்தால் வாழை போல் குலைதள்ளி தழைத்தோங்கப் போகிறது. உன் ஒவ்வொரு செயலையும் இந்த சாயப்பா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ கடந்து வந்த துன்பங்கள் அனைத்தும் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி மேல் வெற்றி உனக்காக வந்து சேரும் நேரம். உன் சாயப்பா நான் இருக்கும்போது அனைத்து துன்பங்களையும் நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். இதோ உன் கர்ம பலன்கள் முடிந்து இனி வரும் எல்லா காலமும் பொற்காலமாகத்தான் மாறப்போகிறது. என்னுடைய ஆசீர்வாதத்தால் நீ ஜெயிக்கப் போகிறாய். ராஜயோகத்தில் இருக்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் நாம் அவமானமும் கஷ்டமும் துன்பமும் பட்டால் நமக்கு ரொம்ப நல்லது. ஏனென்றால் அதை தாண்டி, அந்த அனுபவத்தை தாண்டி தான் உனக்கான வெற்றியும் கிடைக்கும். மனசு பக்குவப்படும். கலங்க வேண்டாம், காயப்படாதே. பிறர் தெரிஞ்சோ தெரியாமலோ மற்றவர்களுக்கு கொடுத்த துன்பம் கஷ்டத்தால் தான் திருப்பி வந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற வடமொழியில் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பலர் இதை புரிந்து கொள்ளாமல் நல்லது செய்கிறதே இல்லை.
ஒரு விதத்தில் தவறுன்னு தெரியாமையே தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கு துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. யாருக்கும் யாரோட மனதிற்கும் கஷ்டம் இல்லாமல் துன்பம் கொடுக்காமல் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். முடிந்த அளவு நல்லதைத்தான் செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய கர்ம வினைகள் கழிந்து கொண்டு சென்றதால் கஷ்டத்தையும் துன்பத்தையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு மனிதனாகட்டும் அவர்களிடம் அன்பையே காட்டு. எதை நாம் கொடுக்கிறோமோ அதுதான் நம்மை வந்து சேரும். ஆகவே கர்ம பலனிலிருந்து யாரும் இதுவரைக்கும் தப்பித்ததே கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி, ஏழை பணக்காரன் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு நிச்சயமாக கிடையவே கிடையாது. செஞ்சதுக்கு அனுபவித்தே ஆக வேண்டும். இது இயற்கையின் விதி. அதனால் கஷ்டங்களை சுமக்காமல் அதை தூக்கி எறிந்து நல்லதை மட்டும் செய். உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் நொடி பொழுதில் உன் சாயப்பா தூள் தூளாக்கி விடுவேன். நீ துக்கப்படுவதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. வாழ்க்கையில் எதுவும் இன்பமாக தோன்றும், எதுவுமே இன்பம் அல்ல. துன்பம் என்று நினைத்து வருந்துவதும் எல்லாம் நிலையான துன்பமும் அல்ல. ஏனென்றால் நீ கால் வைக்கும் எல்லா தீய நிகழ்வுகளில் இருந்தும் உன்னை பாதுகாத்து வருகிறேனே உன் சாயப்பா. எங்கே நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டுதானே இருக்கிறேன் என்கிறாய். வாழ்வில் நடந்த சில விஷயங்களை நினைவுபடுத்தினால் புரியும் உனக்கு. நான் எங்கெல்லாம் உனக்கு காத்திருந்தேன் என்று, எங்கெல்லாம் உனக்கு உதவி செய்தேன் என்று. இப்போது நீ அனுபவிப்பது உன் கர்மவினை. அதையும் சீர்படுத்தவே நான் இருக்கிறேன். உன் இரக்க குணம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத உன் மனம், நீதி நேர்மையை பின்பற்றி செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் நான் கஷ்டப்படுகிறேன் என்று நினைக்கிறாய். கெட்டவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கும்போது நல்லதையே நினைத்து நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறாய்? உன்னை போன்ற நல்லவர்கள் பலரும் இப்படித்தான் புலம்புகிறார்கள். இது இன்றோ நேற்றோ அல்ல, காலம் காலமாய் நல்லவர்கள் புலம்பும் தொடர்கதைதான். நல்ல குணம் கொண்ட நீ எஞ்சியுள்ள உன் கர்ம வினைகளை தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தையும் முக்தியையும் பெறுவதற்கு இப்பொழுது கஷ்டத்தை அனுபவிக்கிறாய். அதனால் கெட்டவர்கள் இப்போது நல்லவர்களாக இருப்பது போல்தான் தெரியும். அவர்களுடைய கர்மகாலம் மோசமானதாகவும் கோரமாகவும் அமையும். ஆகவே நீயே உன் வாழ்வில் அப்படிப்பட்டவர்கள் துயரங்களை பார்த்திருப்பாய். அதனால் முதலில் இந்த கஷ்டங்களை சமாளிக்க முடியும் என்று நினை. சோர்வு உனக்கு எதற்காக உனக்கு? இது உன்னை பலப்படுத்தி சிந்தனையை வளர்க்கும், செயலை வளப்படுத்தும், மந்த புத்தியை போக்கும். நீ திறம்பட செயல்படுவாய். இதோ உன் துன்பங்கள் எல்லாம் முடிவு வரும் காலம் வந்துவிட்டது. உனது வாழ்க்கையில் நல்ல பெயருடனும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்லமே. எப்போது எனது துயரங்கள் தீரப்போகிறது? இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும்? உன் மனம் வாடுகிறது இல்லையா?
இதோ இங்கே வந்திருக்கிறேன். இதோ உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ தூங்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் பலவிதமான பணிகளை மேற்கொள்ளும் போதும் உனக்கு முன்பாக நான் அமர்ந்து இருக்கிறேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன்னை சுற்றி உள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளுடன் சூழ்ந்திருக்கிறேன். ஏன் உனக்கு நான் பாதுகாப்பு வளையத்தை போட்டிருக்கிறேன். ஆகையால் என் அனுமதியின்றி யாரும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. உன்னுள்ளேயே நான் இருக்கிறேன். உன் நிழலாகவே இருக்கின்றேன். உன்னுடைய வீட்டில்தான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். சிலையாக ஓவியமாக நான் இருக்கிறேன். என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம், என்னுடைய அற்புதமான குரல் உன்னுடைய செவிகளில் கேட்கப் போகிறது. அப்போது நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். என்னை அப்போது முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் உன்னுடனேயே இருக்கும்போது நீ ஏன் பயந்து ஓடுகிறாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? நான் உனது வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்கக்கூடாது எல்லாம் நடந்ததோ அதெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இனி நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். நாளை விடியும் அந்த நல்ல வியாழனில் நீ எதிர்பார்த்த தகவல் உன்னை தேடி வரும். இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. வாழ்க்கையில் நீ வேகமாக வளர்ந்து பெரிய செல்வந்தர்கள் மத்தியில் நீ உயரப்போகிறாய். ஆமாச் செல்லமே, தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடக்காது. நாளைய பொழுது உனக்கு சந்தோஷமான பொழுதாக விடியும். ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.